வணக்கம். அதிகாரம் அறுபத்தி ஆறு, வினைத்தூய்மை, குறள் எண் அறுநூற்றி அறுபது. சலத்தார் பொருள் செய்தே மார்தல் பசுமண் களத்து நீ பெய்திரி அற்று. இந்த குறள் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கலாம். சலத்தார் அப்படின்னா வஞ்சனையால், பொருள் செய்தே பொருள் சேர்ப்பது, மார்தல் அப்படின்னா பொருள் செய்து தன்னை காப்பாற்றிக் கொள்வது, அதாவது பலப்படுத்துவது. பசுமண் களத்து நீர் பச்சை மண்கலத்தில் நீரை ஊற்றிவிட்டு பெய்திரியினா ஊற்றி வைத்தார் போல, அதாவது சொரிந்து, பெய்திரினா என்னன்னா சொரிந்து, அதாவது நீரை ஊற்றி அதில் பாதுகாத்து ஊற்றி வைத்து எற்று போன்றது அப்படின்றாங்க. அதாவது இந்த குறள் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஒரு வஞ்சனையால் பொருளை சேர்த்து தன்னை பலப்படுத்தி கொள்வானேயானால் ஒருவன் அவன் எப்படிப்பட்ட ஒரு விஷயத்தோடு ஒப்பிடப்படுகிறான் என்றால், ஒரு பச்சை மண்கலத்தில் நீரை ஊற்றி வைத்து அதனை பாதுகாப்பதை போன்றது அப்படின்னு ரொம்ப அழகாக திருவள்ளுவர் அவங்க இந்த குறளில் சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: வஞ்சனையான வழியால் பொருளை சேர்த்து தன்னை ஒருவன் பலப்படுத்துதல் என்பது பச்சை மண்கலத்தில் நீரை ஊற்றி வைத்தா போன்றது. நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.